வாடி. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? பாத்ரூம் போயிட்டானா? இப்போ தான் போயின்னு இருக்கான். ரைட். சூரே, பால்லாம் வாங்கி வந்துட்டேன், காய்கறிலாம் வாங்கி வந்துட்டேன். இங்கே உட்காந்துருக்க, பாத்ரூம் போய் கூப்பிடு. அரை மணி நேரம் அவன் சொன்னேன் இல்லையா? ஆ சரி சரி சரி. நான் பால் வாங்குறப்போ உள்ளே போடாமல் போகிறான் போகிறான் போகிறான். ஆ ரெண்டு தண்ணி ஊற்றிட்டேன், மூணாவது தண்ணி சூடாகிட்டு இருக்கு. வாட்டர் can குறுக்க இருக்கான். போகிறான் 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 போகிறான். என்ன என்ன மிரட்டுற? என்னை மிரட்டுவான். சரி சரி, உள்ள உட்கார். அம்மாடி, என்கிட்ட சுத்தமாக பயம் இல்லை அவனுக்கு, ஒரு பர்சன்ட் கூட பயம் இல்லை. சரிங்களா பாருங்க, பயன்றதே கிடையாது. போ பாத்ரூம் உட்கார், குளிப்பாட்டிடுறேன். கிண்டல் பண்ணுறான். அப்புறம் நேற்று பிரதரும் சிஸ்டரும் கேட்டிருந்தாங்க, ஆனால் பிபி ஸ்ரீனிவாஸ் பாட்டு எதனா பாட சொல்லி. ஒரு சின்ன ஒரு பாட்டு பாட நல்லா இருக்குன்னு பாருங்கள். ஒரு நிமிஷம். இதுதான் நம்மளுக்கு மூலதனம், டைம் பாஸ். ஜேசுதாஸ், ஏசுதாஸ் பாட்டு. ஏசுதாஸ் கிடையாது, பிபி ஸ்ரீனிவாஸ் பாட்டு. சின்ன சின்ன கண்ணனுக்கு என்னதான் புன்னகையோ, சின்ன சின்ன கண்ணனுக்கு என்னதான் புன்னகையோ, கண்ணிரண்டும் தாமரையோ, கண்ணம் இன்னும் எந்தன் கண்ணா, சின்ன சின்ன கண்ணனுக்கு என்னதான் புன்னகையோ. பால் மணக்கும் பருவத்திலே உன்னை போல் நான் இருந்தேன், பட்டாடை தொட்டிலே சிட்டு போல் படுத்திருந்தேன். அந்நாளை நினைக்கையிலே என் வயது மாறுதடா, உன்னுடன் ஆடி வர உள்ளமே ஆகுதடா. கண்ணிரண்டும் தாமரையோ, கண்ணம் இன்னும் எந்தன் கண்ணா, சின்ன கண்ணனுக்கு என்னதான் புன்னகையோ. இந்த லைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பூ போன்ற நெஞ்சினிலும் முள்ளிருக்கும் பூமியடா, பொல்லாத கண்களடா, புன்னகையும் வேஷமடா, நன்றி கெட்ட மாந்தரடா, நான் அறிந்த பாடமடா, பிள்ளையாய் இருந்து விட்டால் இல்லை ஒரு துன்பமடா, கண்ணிரண்டும் தாமரையோ, கண்ணும் இன்னும் எந்தன் கண்ணா, சின்ன சின்ன கண்ணனுக்கு என்னதான் புன்னகையோ. இந்த பாட்டு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏதோ நமக்கு தெரிஞ்ச பாட்டு பாடலாம். நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். தம்பி குளிப்பாட்டி வந்துடுறேன். உள்ளே போனியா? போகிறான் போகிறான் போகிறான்னு போயிட்டு இருக்கான். சரி சரி இரு, குளிப்பாட்டி வந்துடுறேன் ஒரு நிமிஷம். சூரி டெட்டால் ஊற்றியாச்சு. டெட்டால் ஊற்றிட்டேன்னா நல்லா வெயில் சுரீர்னு அடிக்குது. நாய் என்ன பண்ணுகிறாய்? தக்காளி வெங்காயம் காஞ்சி மிளகா போட்டு ஒரு சட்னியா?
ஆமாம், உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன்.
மாவு இருக்கா?
மாவு இருக்குங்க.
சரி, எனக்கு 2 தோசை சுட்டு கொடு. சூரிக்கு ஒரு 3 தோசை சுட்டு கொடுத்துட்டு போதும். இப்போ தான் வெளியே வரேன், லேட் ஆகும். பட்டுக்குட்டி, பட்டு தங்கம், அம்முக்குட்டி, குட்டி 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 குட்டி, பட்டு கோசமா, பட்டு குட்டி பட்டு, ஓய் குட்டி பட்டு, குட்டி பட்டு கோசடி, அண்ணு பட்டு சிரிச்சிட்டாரு குட்டி.
எங்க சார், எங்க சார், எங்க எங்க சார், எங்க சார்?
அங்கே என்னை பார்த்தா ஈன்னு சிரிப்பான். முருகா. ஆமாம், அப்பா இல்லை ஸ்டூல் தோத்த எடுத்து வந்து. ஓகே குடு.
சசில் சேத்த சார்.
பார்க்கலாம் பாருங்க குட்டி பட்டு.
What sir sir?
இங்கேருந்து என்ன பார்க்கலாம். குட்டிமா, குட்டி பட்டு, குட்டி தங்கம். என் குரல் கொடுத்தா மட்டும் ஈன்னு சிரிப்பான். வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு தோசை, தக்காளி சட்னி தானே? தக்காளி வெங்காயம் காஞ்ச மிளகா போட்டு ஒரு சட்னி பண்ணாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். எவ்வளோ கஷ்டம் தான் குழந்தை ஒரு சிரிக்கிறதை பார்த்தா அந்த கஷ்டம்லாம் போயிடுவாங்க. ஆனால் கூட நல்லா ஜாலியாக இருக்கும். பட்டுமா, பட்டு தங்கம்யா, புலா பட்டு, பட்டு குட்டி ஏன்னு சிரிப்பான் போனால.
वो मोटा मोटा संगी.
ஆ ஹாய் சோனா சரி அக்கா 60 நாள் போறீங்க, 60 நாள் போறீங்க. 60 நாள் முடிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் வளரட்டும். நானும் வணக்கம் சொன்ன மாதிரி அவனும் உங்ககிட்ட வணக்கம் சொல்லுவான் வந்து. வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்டு சூரிய ஒரு 3 தோசை. அதான் இன்றைக்கி சாயங்காலம் 3லேருந்து 5 ரேஷன் கடையில் 6000 ரூபா தராங்க. அது போய் லைனில் நிற்கணும். எவ்வளோ கூட்டம் இருக்கோ தெரில, போனான்னு தெரியும். 3 மணிலேருந்து 5, 5லேருந்து 7 இருக்கா தெரில. நான் லாஸ்ட்டு பேட்சாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வாங்குறது ஈஸியாக இருக்கும். கடைசியில் போய் நின்றுவேன் எப்போனா தட்டுன்ட்டு. நடுவில் போகிறது கஷ்டம்.
6,000 ரூபா ஏதோ ஒரு செலவுக்கு ஆகுமே. எனக்கு டூ வீலரே 7,500 ஆச்சு. என் பையன் டூ வீலர் 3,000 ஆச்சு. காரு கிட்டத்தட்ட ஒரு 10,000 மேலே செலவாச்சு. ஒரு 6,000 வரட்டுமே. இந்த 6,000 வாங்கினா வீட்டில் வெள்ளம் வந்தது போனது கஷ்டப்படுறது எல்லாம் மறந்து போடும் அந்த 6,000 ரூபாய்க்கு. அதானே உண்மை. பழகிடுச்சு. ஆச்சோ பட்டுமா பட்டு தங்கம்
ದುಕ್ಕುಂಡಮ್ಮ ಶೋಲ್ಡರ್ ಮೇಲೆ.
அழ ஆரம்பிச்சிட்டான். ஓ பட்டோ இக்க கேஸில் வந்துச்சு. ஓகே, சாப்பிட்டாச்சு. காப்பி கோசரம் வெயிட்டிங். நான் உங்களை சாப்பிட கூப்பிட்டேன்ல, ஒருத்தங்க சைலண்டாக சாப்பிட்ருக்காங்க. அவங்க கூப்பிட்டாங்களா பாருங்கள்.
இப்போதாங்க சாப்பிடுவாங்க.
சாப்பிடு சாப்பிடு. நான் ஊற்றி தரதுக்குள்ளே சூரியக்கில் கூப்பிட்டான். சூரியனை டேப் போட்டுட்டு மேலே வந்தேன். இவங்க சாப்பிட்டப்பறம் தம்பி எடுத்துன்னு போயிட்டு தோசை கொடுத்துட்டு வரணும். சாப்பிட்டு சொல்லியா இல்லை நான் சொல்லவா?
இல்லை.
3 தோசை போதும் அவனுக்கு. 3 தோசை ஒரு தக்காளி சட்னி அவனுக்கு கொடுத்தா வேலை முடிஞ்சு போயிடும். இன்றைக்கி அதே பயமாக இருக்குது.
என்னாச்சு?
ரேஷன் கடைக்கு போகணுமேனு தான் பயமாக இருக்குது.
ஏன்
ஒரே கூட்டமாக இருக்கும். அங்கே ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு பார்த்தேன்.
கூட்டமாக இருந்தா?
ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட கேட்டு பார்த்தேன். அவர் லைன் என்ன வாங்கி தராராம். 1000 அவர் எடுத்துக்கிறாராம், 5000 தரனாரு. சரி வாப்பான்னு சொல்லிக்கிறேன், போனான்னு தெரியும். அவர் வராரா இல்லை நான் தான் போனோமான்னு தெரியல. பா அவர்னாச்சும் ஒரு 1000 ரூபா கிடைக்கட்டும். சரி ஓகே, நான் தான் நிற்பேன் லைனில். பார்க்கலாம். கூட்டம் ஜாஸ்தி தான் கடுப்பாக இருக்கும் நம்மளுக்கு. ஒரே கத்துது. மிக்சர் போட்டேன், சவுண்டு மட்டும் கேளுங்களேன். நட்டக் பட்டக்குன்னு கேட்குதுங்களா? கேட்கும் பாருங்கள். எங்கள் அப்பா என்னம்மா என்னப்பா சாப்பிடு சாப்பிடு. சவுண்டு வரலையா? சாப்பிடுப்பா. ஆ வருதுங்களா? நீங்கள் சவுண்டு வரும் பாருங்கள். கேட்குதுங்களா? பத்தியா? நம்மளுக்கு கூட அவ்வளோ சவுண்டு வராது. ஒரு ஆனியன் ரா தோசை வச்சுருந்தேன். என்னப்பா ஏப்பா ஆனியன் ரா தோசை வாங்கின்னு வரட்டேன்? பாருங்க. ஆ வாங்கின்னு வரேன் வாங்கின்னு வரேன். ஒரு வந்து ஆ சரி சாப்பிடு.